அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் பலியான சம்பவம் தொடர்பாக வதந்தி பரப்பிய புகாரில் மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் கதிரவன். வணக்கம் கதிரவன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்க.
கரூரில் சனிக்கிழமை அன்று தவெக பிரச்சார கூட்டத்தில் நாற்பத்தி ஓரு நபர்கள் உயிரிழந்தது தொடர்பாக வதந்திகளை பரப்ப வேண்டாம் என்றும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று சென்னை காவல்துறை எச்சரித்திருந்தது. குறிப்பாக இதுவரை இருபத்தி ஐந்து சமூக வலைதள கணக்காளர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. அந்த வகையில தற்போது மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கரூர் விவகாரம் தொடர்பாக அவதூறு பரப்பியதாக பிஜேபி மா நிர்வாகியாக இருக்கக்கூடிய சகாயம், அதே போல தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த சரத்குமார் மற்றும் சிவனேசன் ஆகிய மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சகாயம் பெரும்பாக்கம் பகுதியை சேர்ந்தவர் என்றும் சரத்குமார் ஆவடி பகுதியை சேர்ந்தவர் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் இது போன்ற நபர்கள் குறித்து நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சிவனேசன் மாங்காடு பகுதியை சேர்ந்தவர் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முப்பத்தி மூன்று நபர்கள் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில மற்றவர்களை கைது செய்யும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பா சமூக வலைத்தளங்கள்ல கரூர் பகுதி நடைபெற்ற அந்த கூட்ட நெரிசல் விபத்து குறித்து வதந்திகளை பரப்ப வேண்டாம் என்றும் தெரிவிக்கப்பட்ட நிலையில தற்போது இவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
நன்றி கதிரவன் உங்க தகவல்களுக்கு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.